வணக்கம் நண்பர்களே, ஆதி பாரதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம ஆதிக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது. ஹாஸ்பிட்டலில் வந்து மித்ரா, பாரதி எல்லாரும் அட்மிட் பண்ணுறாங்க. ஆனால் அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து நம்ம ஆதிக்கு பிரெயினை வந்து எரேஸ் பண்ண, மெமரியை எரேஸ் பண்ண அந்த டாக்டரும் அவங்க பொண்ணுக்கு உடம்பு சரியில்லாமல் வந்து சேர்த்துருக்காங்க. அப்போ தான் அந்த டாக்டர் வந்து நான் வந்து செய்த பாவத்துக்கு தான் என் பொண்ணுக்கு பிரெயினில் வந்து ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம மித்ராட்ட சொல்கிறாங்க. அதெல்லாம் சரியாயிரும், நான் உங்களுக்கு உதவுறேன் அப்படின்னு வந்து மித்ரா வந்து சொல்கிறாங்க. ஆனால் நம்ம டாக்டர் வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, நம்மளால் பிரிஞ்ச அந்த தம்பதி ஆதியும் பாரதியும் வந்து சேர்க்கணும், சேர்த்தா இதுக்கு புண்ணியமாக போகும், நம்ம பொண்ணுக்கு வந்து இதனால க்யூர் ஆக வாய்ப்பு இருக்குது, நம்ம செய்த பாவத்துக்கு கிடைக்க தண்டனை தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்க ஆரம்பிக்காங்க. அதோட நம்ம ஆதியை வந்து பாரதியோட சேர்ந்து சந்திக்கிறாங்க. சந்தித்து உண்மையெல்லாம் சொல்லுறாங்க. ஆதி, உங்கள் மனைவி பாரதி தான், நீங்கள் ஒரு வாட்டி வந்து ப்ராப்ளத்தோட வந்து என்னை சந்திக்க நேரம் நான் தான் வந்து அவசரப்பட்டு உங்கள் மெமரியெல்லாம் எரேஸ் பண்ணால் பழைய ஞாபகம் இல்லை இருக்காது, நீங்கள் புதிய மனிதராக ஆய்விடுவிய அப்படின்னு வந்து மித்ரா கூட நீங்கள் வந்து என்னை சந்தித்து இந்த ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்லி தூக்கி வாரி போடுது. இதை கேட்ட உடனே பாரதி ஆடி போகிறாங்க. நான் என் பிள்ளை, மனைவி இவங்க எல்லாத்தையும் விட்டுக்கிட்டு நான் வந்து அமெரிக்காவுக்கு போயிருக்கேன்னா நான் எவ்வளோ பெரிய பாவம் பண்ணியிருக்கேன், இனிமேல் வந்து ஆதித்யா, தமிழ் இவங்களுக்கெல்லாம் நான் தண்டனை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு வந்து தான் தவற உணர்ந்து வந்து நம்ம ஆதி வந்து பாரதியோடு சேர்ந்து வாழ வந்து முடிவு பண்ணுறாங்க. மித்ரா செம்ம அதிர்ச்சியில் இருக்காங்கன்னு சொல்லலாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டணி சொல்லலாங்க. நம்ம சுதாகர் வந்து இவ்வளோ நாளும் தங்கச்சியை பார்த்து கேட்காத கேள்வியை இப்போ அந்த மனுஷன் தங்கச்சிட்ட கேட்குறாரு. இந்த ஆதிக்கு ஹார்ட்டில் வந்து ப்ராப்ளம் இருக்குன்னு உனக்கு தெரியுமா மித்ரா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம் அண்ணே தெரியும், ஆனால் அது ட்ரீட்மெண்ட்டில் சரியாயிரும், இது பிரச்சனை இல்லை அப்படின்னு வந்து சொல்லினாரு. இந்த பாரு, நான் ஒரு பொறுப்புள்ள அண்ணனா யோசிக்கிறேன், நீ வந்து பாரதியை லவ் பண்ணு, ஆதியை லவ் பண்ணுற, அது வேற விஷயம். ஆனால் நீ கண்டிப்பாக வந்து இந்த ஆதியை கல்யாணம் பண்ணிக்க அளவுக்கு போகக்கூடாது. இப்படி ஒரு ப்ராப்ளம் இருக்கவர்கிட்ட உனக்கு லைஃப்பை எப்படி நீ வந்து கொடுக்க முடியும்? அது முடியவே முடியாது, லைஃப் லாங். ஆனால் இவர் எப்போ வேணாலும் போகலாமே அப்படின்னு வந்து சொன்னாரு. அன்னை வாயை மூடி, எனக்கு ஆதியை அவ்வளோ பிடிக்கும், நான் ஆதியை தான் வந்து யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன், முக்கியமாக அந்த பாரதிக்கு நான் விட்டு கொடுக்க போகிறதில்ல, நான் வந்து ஆதி கூட தான் சேர்ந்து வாழுவேன். நீ உனக்கு பிடிவாதம் எனக்கு தெரியும் மித்ரா, ஆனால் வந்து நீ கொஞ்சமாவது யோசித்து பாரு, ஓ நலனையும் பாரு. ஆதி ஏற்கனவே கல்யாணம் ஆனவர், அதோட அவருக்கு இந்த ப்ராப்ளமும் இருக்கா, அப்படி இருக்க நேரம் உன் லைஃப் எனக்கு முக்கியம் இல்லையா? ஏற்கனவே ஒருத்திக லைஃப் வந்து பொய்யாச்சு, என்ன ஒருக்க இருக்குது ஒரு தங்கச்சி நீ தான், உன் லைஃபையாவது நல்லாக்கணும்னு ஒரு அண்ணனா நான் யோசிக்கிறது தப்பு இல்லைல்ல அப்படின்னு வந்து கேட்க நேரம், உனக்கு இது எனக்கு புரியுது, ஆனா எனக்கு ஆதி தான் தேவை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ஆதி தான் தேவைனே வந்து மித்ரா வந்து ஒத்த காலில் நிற்காங்கன்னே சொல்லலாம். இந்த சைடு பார்த்தோம்னா பாரதி வந்து கடவுளே ஆதி வந்து பொழைச்சிட்டாங்க, ஆதி இல்லைன்னா என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியாது, ஆதியும் நானும் சேர்ந்து நல்லபடியாக வாழணும், அவரு பழையபடி என் கையில வந்து கிடைப்பாரு, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு கடவுளே, நீ வந்து கைவிடலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சாமியை வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. நம்ம அந்த டாக்டர் நம்ம ஆதிக்கு வந்து பிரெயின் எரைஸ் பண்ண அந்த டாக்டரை வந்து நம்ம மித்ரா பார்க்குறாங்க, சாக்கறாங்க. இவங்க எதுக்காக இப்போ இங்கே வந்து நிற்காங்க, ஒன்றும் புரியலையே அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு அவங்கள போய் சந்திச்சோம்னா, என்ன மித்ரா ஆதி எப்படி இருக்காங்க அப்படின்னு வந்து அந்த டாக்டர் கேட்குறாங்க. அது பரவாயில்ல, ஆனால் அவருக்கு இப்போ ஹார்ட்டில் ஒரு ப்ராப்ளம், அதுக்காக தான் வந்திருக்கோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே நேரத்தில் நீங்கள் எதுக்காக டாக்டர் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்க நேரம், என் பொண்ணுக்கு பிரெயினில் வந்து ப்ராப்ளம் இருக்குது அதனால தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன பிரெயினில் ப்ராப்ளம்? ஆமாம், அவளால் சரியாக எழும்பி இருக்கக்கூடிய முடியலை, அவள் படுத்த படுக்கையில தான் இருக்கா, எனக்கு ஒத்தைக்கு ஒரு பொண்ணு, ஆனால் அந்த பொண்ணுக்கும் இப்படி ஒரு வாழ்க்கை நான் இருந்து எதுக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல அப்படியே வந்து ஆடி போகிறாங்க. டாக்டரும் எப்போ வேணாலும் போகலான்னு கையை விரிச்சாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம மித்ரா சொல்கிறாங்க, இதுக்கெல்லாம் வந்து கவலைப்பட வேண்டாம், எல்லாத்தையும் வந்து கடவுள் பார்த்துக்கிடுவாங்க, ஆனால் உங்களுக்கு என்ன உதவி எப்போ வேணாலும் நான் செய்கிறேன், தயாராக இருக்கேன் அப்படின்னு வந்து நம்ம மித்ரா சொல்கிறாப்புல. அதே நேரத்தில் அந்த டாக்டர் மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, நான் வந்து மித்ராவோட சேர்ந்து செய்த செயல் தான் இதுக்கெல்லாம் வந்து என் பொண்ணுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு, நான் செய்த பாவம் என் பொண்ணை வந்து பழி வாங்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. ஒரு அழகான தம்பதி ஆதி பாரதி, அவங்களெல்லாம் பிரித்து அந்த பிரெயின் வாஷ் வந்து எரேஸ் பண்ணி அவளுக்கு நினைவு, பாரதிக்கு நினைவே இல்லாமல் பண்ணினதுக்கு உள்ள தண்டனை தான் இதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு வந்து அந்த டாக்டர் மனசார வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. மித்ராவுக்கு தெரியாம எப்படியாவது வந்து ஆதியை நான் சந்திச்சு அவருக்கு எதால எரேஸ் பண்ணினாரு அப்படின்னு உள்ள ரகசியத்தை நான் வந்து சொல்லணும். அதுவும் ஆதியும் பாரதியும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், நல்ல அழகான வாழ்க்கைக்கு அவங்களுக்கு ஆதித்யா வந்து பிறந்தா. அது எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு அவர் வந்து அமெரிக்காய்க்கு மித்ராவோட போறதுக்கு எல்லாமே காரணம் நான் தான். நான் அந்த பாவத்தை செய்து அதே பிரெயின்ல ப்ராப்ளத்தோட என் பொண்ணு வந்து பிறந்து இப்போ என்ன கஷ்டப்படுது, நான் செய்த பாவத்துக்கெல்லாம் தண்டனை தான் இது அப்படின்னு வந்து தலைப்பாட அந்த டாக்டர் அடிச்சுக்கிறாங்க. என் பொண்ணு இப்படி ஒரு நிலைமைக்கு ஆன பிறகு நான் உண்மையை சொல்லாட்டுனா நான் பெரிய குற்றவாளி, உண்மையை சொல்லி பிரிஞ்சு கிடக்க அந்த ரெண்டு பேர்த்தையும் சேர்க்கணும், இணை பிரியா தம்பதியாட்டு ஆதியையும் பாரதியையும் கொண்டு வரணும், அதுதான் என்னோட வேலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல முடிவெடுக்கிறாங்க நம்ம டாக்டர். அதோட பார்த்தோன்னா நம்ம ஆதி வந்து க்யூர் ஆயிட்டாங்களா அப்படின்னு வந்து அந்த டாக்டர்கிட்ட வந்து விசாரிக்காங்க. ஆமாம், க்யூர் ஆயிட்டாங்க, இப்போ நல்லபடியாக தான் இருக்காங்க, அவங்க கண்ணு விழிச்ச பிறகு நான் போய் சந்திக்கணும் அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க. இப்போ வேண்டாம், கொஞ்சம் நார்மல் ஆகட்டும், ஏன்னா வந்து நார்மலாக இப்போ வந்து அவங்க இவ்வளோ ஒரு பெரிய கஷ்டம் நெஞ்சு வலியை வந்து கடந்து வந்திருக்காரு. அப்படி இருக்க நேரம் இது வந்து கொஞ்சம் க்யூர் ஆகட்டும், நார்மல் நிலைக்கு வரட்டும், நான் சந்திக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல முடிவெடுக்கிறாங்க. அந்த டாக்டர் எப்படியாவது சந்திச்சு உண்மையை சொல்லணும். இந்த நிலைமைக்கு காரணம் மித்ரா தான். உங்களை அந்த நேரம் பிரெயின் வாஷ் பண்ணி உங்கள் மெமரியெல்லாம் எரேஸ் பண்ணி அவள் உங்களை அமெரிக்காவுக்கு கூட்டிகிட்டு போய் செட்டில் ஆயிட்டா. பாரதி கை குழந்தையோட வந்து இந்த ஊரில் அப்போ தனியாக கஷ்டப்பட்டாங்க. நீங்கள் திரும்பவும் ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கலைன்னா உங்களுக்கு செய்த பாவத்துக்கு தண்டனையா என் பொண்ணுக்கும் இப்படி ஒரு நிலைமை ஆயிடுச்சு அன்பு அப்படின்னு வந்து நான் சொல்லணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அந்த டாக்டர் வந்து கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம சுதாகர் எப்படியாவது வந்து நம்ம மித்ராவுக்கு இந்த ஆதியை கல்யாணம் பண்ணி கொடுக்கக்கூடாது, இவருக்கு ஏகப்பட்ட ப்ராப்ளம், கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் இவரோட வாழ்நாள் எவ்வளோ நாள் தான் இருக்க போறாரு. ஆனால் எனக்கு மித்ரா வந்து நல்லா இருக்கணும், அவளுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், என் தங்கச்சி மேலே உயிரையே வச்சிருக்கேன். அப்படி இருக்க நேரம் என்னோட மித்ராவோட வாழ்க்கையை பாதுகாக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சுதாகர் வந்து நினைச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். எப்படியாவது ஆதியை வந்து மித்ரா கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சுதாகர் வந்து எண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் மித்ரா வந்து எப்படியாவது நம்ம ஆதியை கல்யாணம் பண்ணணும், பாரதி எக்காரணத்தை கொண்டோ ஆதி கூட சேர்ந்து வாழ்ந்துடக்கூடாது, அதுதான் எனக்கு வந்து திட்டம், நான் வந்து நல்லா இருக்கிறத விட பாரதி வந்து ஆதி கூட சேர்ந்துடக்கூடாது அப்படின்னு ஒரு பெரிய கேவலமான ஒரு திட்டத்தை போட்டு நம்ம மித்ரா வந்து காவல் இருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனால் நம்ம ஆதிக்கு கடவுளாட்டு வந்து ஆதியும் பாரதியும் சேர்த்து வைக்க அந்த டாக்டர் வந்து உண்மையாக ஆதிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீங்களும் பாரதியும் வந்து கணவன் மனைவி, நீங்கள் மித்ராவோட வந்து என்னை சந்திச்சு உங்கள் மைண்டு மெமரி எல்லாம் வந்து எரேஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து போயிட்டீங்க. உங்களுக்கு ஒரு கஷ்ட காலம் வந்து ஃபேமிலியில் உங்கள் ஃபேமிலியில் வர நேரம் உங்கள் மனைவியை வந்து வெறுத்து அந்த இடத்துல நீங்கள் உங்கள் மெமரியை எல்லாத்தையும் எரேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இதை கேட்டு அதிர்ச்சியில் நான் கை குழந்தையோட பாரதியை தவிக்க விட்டுட்டு நான் இந்த பெரிய தன் பாவத்தை செய்திருக்கேனா அப்படின்னு வந்து இனி பாரதி வந்து கஷ்டப்படக்கூடாது, நான் வந்து என் பிள்ளைங்களோட சேர்ந்து வாழ போகிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ஆதி வந்து முடிவெடுக்கிறாங்க.